பம்மல் தெற்கு பகுதி திமுக சார்பில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. சென்னை அடுத்த பம்மல் தெற்கு பகுதி கழக திமுக சார்பில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு கண் சிகிச்சை முகாம் பம்மல் மண்டல குழு தலைவரும் பகுதி செயலாளருமான வே. கருணாநிதி தலைமையில் மாமன்ற உறுப்பினர் டில்லி கல்யாணி, வட்ட கழக செயலாளர் ஜெகநாதன் வரவேற்புரையில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. கண் சிகிச்சை முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக அமைச்சர் தாமோ அன்பரசன், சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, தாம்பரம் மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ், வடக்கு பகுதி செயலாளர் ஜெயக்குமார் கலந்து கொண்டு கண் சிகிச்சை முகாமில் மருத்துவர்களால் தகுந்த ஆலோசனை பெற்று பார்வை குறைபாடு உள்ளவர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு இலவச கண் கண்ணாடிகளை வழங்கினார். இதில் மாமன்ற உறுப்பினர்கள் மதினா பேகம், சத்யா மதியழகன், சத்ய பிரபு மற்றும் பம்மல் தெற்கு பகுதி கழக திமுக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு பிஜேபி கட்சிக்காரர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நம்ம வேகத்தோட பணியாற்றணும். பொதுமக்கள் மத்தியில் கட்சி திமுகவுக்கு தலைவருக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது. தேர்தல் அறிக்கையில் சொன்ன திட்டங்களில தொண்ணூறு சதவீத திட்டங்களை நிறைவேற்றி இன்னைக்கு நாட்டு மக்களின் பேரன்பை பெற்றிருக்கிற தலைவராக நம்முடைய முதல்வர் அவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அதெல்லாம் நீங்க யாருக்கும் கவலைப்பட தேவையில்லை. ஜனங்க நல்லா இருக்கிறாங்க, நிறைய சாதனைகள் செய்திருக்கிறோம். இப்போ கூட அந்த ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை அடுத்த மாசம் வந்து விடுபட்டாலும் கொடுக்க போறோம். எவ்வளவு சாதனை! எழுபது அறுபத்தஞ்சு வயசு எழுபது வயசுல இருக்கிற பெரியவங்களாம் ரேஷன் கடைக்கு போக தேவையில்லை. இனிமேல் அந்த உணவுப் பொருளை நேரம் வீட்டிலேயே தந்து கொடுப்பேன்னு சொல்லி உத்தரவு போட்டு நடைமுறைப்படுத்துகிற ஆட்சி நம்ம ஆட்சி இல்லையா? கலைஞர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் தரோம். எவ்வளவு பேர் கொடுக்குறோம் தெரியுமா? தமிழ்நாடு முழுவதும் ஒரு கோடியே பதினாலு லட்சம் குடும்பங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் தருகிற ஆட்சி திமுக ஆட்சி. ஆயிரம் ரூபாய்னா சாதாரணமா நினைக்கலாம் நீங்க. எவ்வளவு ஏழை குடும்பங்கள் பயன்படுறாங்க தெரியுங்களா? உங்களுக்கு தெரியாது. நான் ஒண்ணே ஒன்று சொல்றேன், மட்டும் கேட்டுங்க. ஏன்னா இவ்வளவு பேர் இருக்குன்றதுனால சொல்றேன். கலைஞர் கொடுத்த இருபது கிலோ அரிசி இல்லைன்னு சொன்னா இப்போ நம்மளாம் சென்னை புறநகர் பகுதியில் இருக்கிறோம். சாதாரணமாக ஒரு சித்தா வேலைக்கு போனால் கூட தொள்ளாயிரம் ரூபா சம்பளம் தரான் இல்லையா? இதே விழுப்புரம் மாவட்டத்து அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா, நாங்கள்லாம் விழுப்புரத்துக்கு போயிருந்தோம் தேர்தல் விக்கிரவாண்டி எலெக்ஷனுக்கு. பாவம், இந்த ஜனங்களை பார்த்தாவே பாவமாக இருக்கும். அவங்க கூலி வே அறுவடைக்கு போனாலும் நாற்று நடுறதுக்கு போனால் எவ்வளோ தெரியுமா கூலி? வெறும் நூற்றி முப்பது ரூபா தான். அது கூட ரெகுலராக வேலை இருக்காது. வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு வேலை கிடையாது, கஷ்டம். அப்பேற்பட்ட குடும்பங்களில் குடும்பம் நடத்த முடியுமா? அதுதான் சொல்கிறேன், கலைஞருக்கு இருபது கிலோ அரிசி தரலன்னு சொன்னால், நம்ம தலைவர் ஆயிரம் ரூபாய் தரலன்னு சொன்னால், பல குடும்பங்கள் தமிழ்நாட்டில் பட்டினி இருக்கும். அந்த பட்டினி இல்லாமல் மக்களை பாதுகாத்திருக்கிற அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அதில் உங்களை நாங்கள் தான் இருப்போம் அவங்க கூட. மற்றெல்லாம் தேர்தல் நேரத்தில் வருவோம், அதுக்கப்புறம் ஆள் இல்லாத போயிடுவான். வாழ்வோ சாவோ, ஆட்சியில் இருக்கிறோமோ இல்லையோ, கலைஞர் பிறந்தநாள் வந்தால் ஒரு சேலையாவது எடுத்துன்னு வந்து அந்த ஏழைக்கு தருகிறவன் தான் திமுக தொண்டன். நம்ம தலைவர் பிறந்த நாள் வருதா ஒரு சேலை எடுத்து வந்து கொடுப்பான். நீ கூப்பிடுறியோ இல்லை, நாங்களே எடுத்து வந்து கொடுப்போம். ஆக அப்பேற்பட்ட குடும்ப பாசத்தோடு இருக்கிற இந்த இயக்கத்திற்கு நீங்கள் என்றைக்கும் உறுதுணையாக இருந்திட வேண்டும். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், இருபது மணி நேரம் இந்த நாட்டு மக்களின் நல்வாழ்வே எனது லட்சியம் என்று இரவு பகல் பாராமல் உழைத்து வருகிற அந்த தலைவருக்கெல்லாம் நீங்கள் தொடர்ந்து உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்ச்சியை நிகழ்ச்சி.